ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். கடும் சரிவில் இந்திய பங்குச் சந்தைகள். இன்றைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி கிட்டத்தட்ட ஒரு 400 புள்ளிகள் வரைக்கும் சரிவடைஞ்சிருக்கு. ஆனால் க்ளோசிங் வந்து மைனஸ் வந்து ஒரு 355 புள்ளிகள் சரிவடைஞ்சு 25,225 முடிவடைஞ்சிருக்கு. 25,200க்கு மேலே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து பார்த்தோம் அப்படின்னா 25,600க்கு மேலே சஸ்டெயின் ஆனால் தான் பையிங் பட் சொல்லியிருந்தோம். இன்றைக்கி காலையில் ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய கேப் டவுன் ஓப்பனும் கிடையாது, ஒரு பெரிய கேப்பும் கிடையாது. பட் ஜஸ்ட் ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான் market. ஃப்ளாட் ஓப்பன் ஆனாலும் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு டவுன் சைடு வந்து கொடுத்துருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது 25,600க்கு மேலே சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா பையிங்கை கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கான market ஓப்பனே வந்து 25,600 கீழே தான். பட் மேலே வந்து பார்த்திங்க 25,585 தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டே ஹையு. market காலையிலேருந்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்லிங்கில் தான் வந்து ஒன் சைடாகவே கீழே வந்து 25,172 வரைக்கும் டே லோ வந்திருக்கு. 172 வரைக்கும் டே லோ வந்துட்டு 225இல் க்ளோஸ் வச்சுருக்கு. 25,225இல். இப்போ கண்டினியூட்டாக வந்து செல்லிங். ஏன்னா இப்போ வந்து market வந்து ஒரு பேரிஷ் மோடுக்கு வந்து மாறிடுச்சா நம்ம. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 25,700 இந்த இடத்துலேருந்து ரிவர்ஸ் எடுத்து மேலே போச்சு. பட் அந்த லெவலை உடைச்சப்பயே market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பேரிஷ் மோடுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த எல்லா சப்போர்ட்டையுமே உடச்சி தான் market வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இந்த க்ளோசிங்கிலேருந்து நாளைக்கான சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த சப்போர்ட் வந்து 25,180 வந்து ஒரு சப்போர்ட் ஆகும், 25,120 வந்து ஒரு சப்போர்ட் ஆகும், அடுத்தது 25,080 வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதேமாதிரி ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் நாளைய சந்தையை பொறுத்த வரைக்கும் நிஃப்டிக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் ஜோனே வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,280 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அடுத்தது 25,340 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 25,380 வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். நாளைய market பொறுத்த வரைக்குமே நம்ம இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா இன்றைக்கான market வந்து எல்லா சப்போர்ட்டையுமே உடச்சி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளோஸ் வச்சுருக்கு. நம்ம ப்ரீவியஸாக வந்து 25,500 சொன்னோம், அப்புறம் அடுத்தது 420 சொன்னோம், அடுத்தது 340 சொன்னோம். எல்லாத்தையுமே பிரேக் பண்ணி தான் வந்து 180 வரைக்கும் லோ வந்துட்டு 225இல் க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ நாளைய சந்தையை பொறுத்த வரைக்குமே நம்ம நிஃப்டி என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 25,220 இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 280, 320 வரைக்கும் போகும். அப்படி இல்லை 25,220க்கு கீழே market இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்தது நம்ம 150, 120, 80, 25,080 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து நிறையாவே இருக்குது. ஏன்னா market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு செல் ட்ரெண்ட். ஆல்ரெடி 25,000 வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,000 வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டு. 25,080 கூட வந்து நம்ம வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டாக எடுக்கிறதுக்கான இங்கேருந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து மேபி இருக்கலாம். 25, 25,080 ரேஞ்ச் வந்துச்சு அப்படின்னா ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம எடுத்து ஒரு மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்தது 25,000-ஐயும் உடச்சிருச்சு அப்படின்னா 24,800 வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த இடத்துல கூட market வந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்கலாம். 24,800 ரேஞ்சில் கூட ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸும் வந்து இருக்குது. இந்த ரெண்டு பாயிண்ட்ஸுக்கு வந்து ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு டவுன்ஃபால் வந்து நம்ம வந்து ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்தோமோ நம்ம சடனாக வந்து மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இந்த பிரச்சனைலாம் ரெக்டிஃபை ஆயிடுச்சுன்னா மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இருந்தாலும் நாளைக்கான மார்க்கெட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,220 தான் வந்து மெயின் பாயிண்ட். இதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா பையிங் ஆகும், இது கீழே இருந்துச்சு அப்படின்னா செல்லிங் ஆகும் கன்சிடர் பண்ணலாம். இதுதான் நாளைக்கான நிஃப்டியினுடைய intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.